25 லட்ச ரூபா தான். நல்லா கேட்டுக்கோங்க. 25 லட்ச ரூபாயில் ஒரு சூப்பரான வீடு, அதுவும் 4 சென்ட்டுக்கு கொஞ்சம் தான் கூட சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எங்கே இருக்குது, இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர் கோடிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஃபுல்லாகவே வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது இப்போ தான் சேல்ஸ்க்கு வந்த புது வீடு. பழைய வீடு பார்த்தீங்கன்னா நம்ம 15, 18க்கு ஒரு பழைய வீடு பார்க்குறத விட ஒரு 4 சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்கிற இந்த புது வீட்டை நீங்கள் எடுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1 BHK பிளானில் கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு கிழக்கு பார்த்த வீடாக சூப்பராக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்மளுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்ட் ஏரியாலாம் நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் இடம் பார்த்தீங்கன்னா தொட்டி எல்லாமே வந்து நமக்கு வடக்கு பக்கமாக, வீட்டை ஒட்டின வடக்கு பக்கமாக நமக்கு இடமும் இருக்குது. ஏன்னா ஒரு வீடுன்னு இருந்தால் நம்மளுக்கு புழங்குறதுக்கும் இடம் வேணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இடமும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு பஞ்சாயத்துல அள்ளி நம்மளுக்கு அப்ளை பண்ணி அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பரான இடம், சுற்றியுமே வீடுகள் இருக்குது, நல்ல வீடு. அது மட்டும் இல்லாமல் ஊர்களுக்கு சென்டரில் இருக்குது. இது எங்கே இருக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரத்துலேருந்து 3 கிலோமீட்டர், சோகா ஐடி கம்பெனிலேருந்து 3 கிலோமீட்டர், ஒரு சென்டரான இடத்துல தான் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா. அந்த 25 லட்ச ரூபாவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட தான். ஒரு ரூபா முன்ன பின்ன முடியும். ஸோ அதனால் நேரில் வாங்க, மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். சீக்கிரம் வாங்க.